மந்திரிய தளபதி தளபதி மந்திரி சிந்தை மகிழ் வீரர் மந்திரிய சனல் வாங்கிய வந்தீர்களா? மந்திரி சனல் வாங்கினி வந்தீர்களா?
சென்னல் வாங்கிய அந்த மரத்தை நாங்கள், சென்னல் வாங்கிய அந்த மரத்தை நாங்கள் சிறிய தவூர் ஒன்று நேர்ந்ததங்கை ஐயோ, சிறிய தவூர் ஒன்று நேர்ந்ததங்கையே.
அங்கு என்ன தவறுகள் நேர்ந்தவங்க மந்திரிய? அங்கு என்ன தவறுகள் நேர்ந்தவங்க எனக்கரியவே சொல்ல வேண்டும் மந்திரி, எனக்கரியவே சொல்ல வேண்டும்.
நடந்த விவரம் என்ன வேண்டும் மன்னா, நடந்த விவரம் என்ன வேண்டும் மன்னா, நலமுடன் சொல் கூறே கேளும் ஐயா மன்னா, நலமுடன் சொல் கூறே கேளும் ஐயா.
இதால் சீக்கிரமாகவே சொல்வையாடா மந்திரியே, இதால் சீக்கிரமாகவே சொல்வையடா. சிந்தை குலுங்குது எந்தனுக்கு மந்திரி, சிந்தை குலுங்குது எந்தனுக்கு.
சீக்கிரமாகவே சொல்லுகிறேன் மன்னா, சீக்கிரமாகவே சொல்லுகிறேன் மன்னா, சிந்தை கலங்கவே வேண்டாமையா மன்னா, சிந்தை கலங்கவே வேண்டாமையா.
மந்திரி அவர்களே, தவறுகள் நடந்து விட்டது என்று எடுத்துச் சொல்கிறாயே, என்ன தவறுகள் நடந்தது என்று சீக்கிரமாகவே எடுத்துச் சொல்ல வேண்டும்.
மகாராஜா, உண்மை மகாராஜா, மகாராஜா, தாங்களுக்கு பட்ட வழி பெற்றுக் கொண்டு ஆகிய கைவச்சு கொண்டு 136 பட்ட நிலையம் கரசு கொட்டாரம் சென்று கடனாக வாங்கிடும்படி சொல்லி பின்பற்று சென்றிருந்தேன்.
இப்பொழுது சென்று
பட்டேல் காவலிருந்த கற்பனை தேவர், வேளாண்டி குடும்பம், பாண்டி தேவர்கள் மூவருமே காவலிருந்தார்கள். அவற்றை சென்று என்னுடைய மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் உங்களுக்கு வட்டிக்காக கடனுக்காக நெல் வாங்கி வர சொன்னார் கூறினேன். உன்னுடைய மன்னன் 7 வருடமாக வரி வட்டி தரவில்லை, நெல்லுக்கு மட்டும் வருந்தவனா, வட்டி தரவனா, மான கட்டவன், மதி கட்டவன், ரோச கட்டவன்.
அமைச்சர் அவர்களே, என்ன வார்த்தை எடுத்துச் சொல்கின்றீர்கள்?
மகாராஜா, அவன் கூறிய வார்த்தை.
அதற்கு பிறகு என்ன நடந்தது?
அதற்கு பிறகு கம்பளத்து மகனுக்கு அவளுக்கும் கை கால் நடைபெற்றது.
தாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்?
தடுத்து நிறுத்தி விட்டேன் மகாராஜா.
தளத்துடனத்தை அழைத்து வந்து விட்டீர்களா?
அதை அங்கதாங்க சிரித்தவர் இருந்தது.
என்ன நடந்தது?
மீண்டும் நம்ம வாசலை மீண்டும் பட்டவருக்கு வைத்து, ஐயா மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் உங்களுக்கு வட்டிக்காக கடனுக்காக நெல் வாங்கி வர சொன்னார்கள். உன்னுடைய மன்னன் நாட்டுக்கு வருந்த மாட்டான், நெல்லுக்கு மட்டும் வருந்தவனா, நெல்லுக்கு கெதி கட்டவன், ரோச கட்டவன், மாடு கட்டவன், மாடு கட்டவன்.
அமைச்சர் அவர்களே, யாரிடத்தில் பேசிக் கொண்டிருப்பதை மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கின்றாயா?
அவன் கூறிய வார்த்தை.
அதற்கு பிறகு என்ன நடந்தது?
அதற்கு பிறகு கம்பளத்து மன்னருக்கு அவர்களுக்கும் கை கால்கள் ஏற்பட்டு கருப்பணதேவர், வேளாண் குடும்பம், பாண்டி தேவர்கள் மூன்று வச்சும் கூட்டு விட்டார்கள். மன்னா!
அமைச்சர் அவர்களே, என்ன காரியத்தை செய்து வந்திருக்கின்றீர்கள்?
மகாராஜா, தாங்கள் செய்த காரியமில்லை மகாராஜா.
நெல் கடன் வாங்கி வருகிறேன் என்று என்னுடைய பட்டமரை அடையாளமாக பெற்றுச் சென்றவன் அங்கே.
உண்மை மகாராஜா.
அங்கு சென்று பட்டறையில் காவல் புரிந்து கொண்டிருந்த கருப்பண்ண தேவன், வேலண்டி கொடுவன், பாண்டிய தேவர் என்று சொல்லக்கூடிய மூவரையும் அடித்துக் கொண்டு விட்டு நெல்லையும் கொள்ளையடித்து வந்து விட்டேன் என்று எடுத்துச் சொல்கிறாய்.
மகாராஜா, மகாராஜா,
அமைச்சர் அவர்களே, தாங்கள் செய்தது பெரும் குற்றம் அமைச்சரை, பெரும் குற்றம்.
தாங்கள் செய்த குற்றமில்லை. கம்பத்து மாயை சேர்த்தவருக்கு நான் என்ன செய்வது மகாராஜா?
அமைச்சர் அவர்களே, எப்பொழுது இந்த பாஞ்சாலங்குறிச்சியை பிடிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றான் அந்த ஜாக்சன் துரை என்று சொல்லக்கூடியவன்.
மகாராஜா, உண்மை மகாராஜா.
அவன் படையெடுத்து வருவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொண்டு வந்திருக்கின்றீர்கள் தாங்கள் அங்கே.
மகாராஜா,
அமைச்சர் அவர்களே, ஏனென்றால் எப்பொழுது தாங்கள் செய்த காரியத்திற்காக என்னுடைய நாட்டுக்கு பட்டா வந்து விடுவோம் என்று நான் மனதில் எண்ணுகின்றேன்.
மகாராஜா, மகாராஜா, மகாராஜா,
அமைச்சர் அவர்களே, செய்த காரியத்துக்கு நான் என்ன செய்ய போகின்றேன் இப்பொழுது?
மகாராஜா,
ஏனென்றால் அமைச்சர் அவர்களே,
மகாராஜா,
பட்டற நெல்லையும் கொள்ளை செய்து பட்டாள நெல்லையும் கொள்ளை செய்து பாண்டிய தேவனை கொள்ளலாமா? மந்திரி பாண்டிய தேவனை கொள்ளலாமா?
தகல வார்த்தைகள் பேசியதன் மன்னா, தகல வார்த்தைகள் பேசியதன் மன்னா, தாக்கி நொறுக்கினர்கள் கம்பளத்தார் மன்னா, தாக்கி நொறுக்கினர்கள் கம்பளத்தார்.
கும்பலில் எல்லையும் கொள்ளை செய்து மந்திரிய தானாவதி கும்பாடி நெல்லையும் கொள்ளை செய்து குடும்பமாக கொள்ளலாமா? மந்திரி குடும்பமாக கொள்ளலாமா?
வீணான வார்த்தைகள் பேசியதான் மன்னா, வீணான வார்த்தைகள் பேசியதான் மன்னா, தாக்கி நொறுக்கினர்கள் கம்பளத்தார் மன்னா, தாக்கி நொறுக்கினர்கள் கம்பளத்தார்.
கருப்பல தேவர கொன்றதினால் மந்திரிய கருப்பால தேவரை கொன்றதினால் காக்கி சட்டை கேளு ஏகுமானா? மந்திரி காக்கி சட்டை கேளு ஏகுமானா?
கம்பளத்தார் செய்த மோசத்தினால் மன்னா, கம்பளத்தார் செய்த மோசத்தினால் மன்னா, நானே செய்வேனே தானாபதி பிள்ளை, நான் என்ன செய்வேனே பிள்ளை மகள்.
நாட்டுக்கு பட்டாளம் மந்திரிய நீதான் நாட்டுக்கு பட்டாலும் ஏகும்படி நடந்து வந்தீரே மந்திரியே, தாங்கள் நடந்து வந்தீரே மந்திரிய. அமைச்சர் அவர்களே, தாங்கள் செய்த காரியத்திற்காக என்னுடைய பாஞ்சால குறிச்சிக்கு எப்பொழுது பட்டாளம் வந்துவிடுமோ என்று என்னுடைய மனதில் எண்ணுகிறேன்.
மகாராஜா, மகாராஜா,
ஏனென்றால் இப்பொழுது நடந்தது நடந்ததாக இருக்க வேண்டும், நடக்கப் போவதை பற்றி யோசிக்க வேண்டும்.
ஆகட்டும் மகாராஜா, ஆகட்டும் மகாராஜா.
இருந்த போதிலும் உன்னுடைய மகன் காதில் விழாவை தாங்கள் நடத்த வேண்டும் என்று எடுத்துச் சொன்னாய் அல்லவா?
உண்மை மகாராஜா.
உன்னுடைய மகன் காதில் விழாவை நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்வேன் மகாராஜா?
சீக்கிரமாக சென்று உன்னுடைய சொந்த ஊரான ஓட்டப்பிடாரத்தில் வைத்து அங்கு சென்று நடத்த வேண்டும். போய் இப்பொழுது அங்கே.
மகாராஜா, என்ன வார்த்தை இருக்காய்?
அமைச்சர் அவர்களே,
எல்லாமாகப்பட்டது ஓட்டமராட்சி நடத்துவதா மன்னா? நடக்காத காரியம்.
என்ன
ஏனென்றால் தாங்கள் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை என்று சொல்லி திருச்செந்தூர் வேலுவனாலை சென்றிருந்தோம். கண்ணீர் வடிவத்த வண்ணமாக இருந்தேன். நீங்கள் தான் பிரார்த்தனை வைத்தீர்கள். ஆண் குழந்தை வந்துவிட்டால் திருச்செந்தூர் வேலவன் ஆலயத்தை மொட்டடித்து காயவிழா நடத்துவோம் என்று சொல்லி பிரார்த்தனை வைத்தீர்கள். அந்த விருது பிரார்த்தனை வந்தவனுக்கு முருக அமர்த்து கொண்டவன், முருகமத்தை பெண்ணமத்தை கொண்டவனுக்கு திருச்செந்தூர் ஆலயத்தை நடத்த வேண்டும் மகாராஜா. திருச்செந்தூர் ஆலயத்தை நடத்த வேண்டும் மகாராஜா.
அமைச்சர் அவர்களே, ஏனென்றால் வரத்தில் பிறந்துவிட்ட காரணத்திற்காக திருச்செந்தூர் வேல்முருகன் ஆலயத்தில் அந்த விழாவை நடத்த வேண்டும் என்று எடுத்துச் சொல்கிறீர்கள்.
உண்மை மகாராஜா.
ஆகட்டும்.
ஆகட்டும் மகாராஜா.
ஏனென்றால் அங்கு நடத்த வேண்டும் என்று எடுத்துச் சொன்னால் அமைச்சர் அவர்களே,
மகாராஜா, மகாராஜா,
தாங்கள் அறியாத யோசனையோ மந்திரிய மந்திரி தங்கள் அறியாத யோசனையோ நானும் வருகவே ஆயமுண்டோ மந்திரி, நானும் வருகவே ஆயமுண்டோ.
தாங்களும் வரவே விட்டலுமே மன்னா, தாங்களும் வரவே விட்டலுமே மன்னா, பல நாட்டு மன்னர்கள் இயேசுவார்கள் மன்னா, பல நாட்டு மன்னர்கள் இயேசுவார்கள்.
கோட்டைக்கு ஆள் இல்லை, எனது கோட்டைக்கு ஆள் இல்லை மந்திரிய கொண்டு போனோ மகன் என்ன செய்வேன், நான் தான் கொண்டு போனோ மகன் என்ன செய்வேன்.
கோட்டைகருப்பையா விட்டு போதும் மன்னா, கோட்டைகருப்பையா நிற்க போதும் மன்னா, போரைகள் ஒன்றுமே நேர்ந்திடாது அரசே, போரைகள் ஒன்றுமே நேர்ந்திடாது.
எனது நாட்டுக்கு ஆள் இல்லை, எனது நாட்டுக்கு ஆள் இல்லை மந்திரிய, நான் என்ன செய்வேனே இந்த வேளை மந்திரி, நான் என்ன செய்வேனே இந்த வேளை.
தாயார்கள் நிற்கம்மா நிற்கும் போதும் மன்னா, தாயார்கள் நிற்கம்மா நிற்கும் போதும் மன்னா, தவறுகள் ஒன்றுமே நேர்ந்திடாது அரசே, தவறுகள் ஒன்றுமே நேர்ந்திடாது.
அமைச்சர்களே, நான் வருவதற்கு சமயம் சந்தர்ப்பம் சரியில்லாத காரணத்திற்காக என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியன் அழைத்து உன்னுடைய மகன் காதில் விழாவை முன்னின்று நடத்த வேண்டும் என்று ஆணையிடுகின்றேன்.
மகாராஜா. சரி, ஆகட்டும் மகாராஜா,
தாங்களும் என்னுடைய தம்பி ஊமைத்துரை பாண்டியனும் பாஞ்சாலங்குறிச்சியில் இருக்கின்ற அனைவர்களுமே ஒன்றாக சேர்ந்து அங்கு சென்று 3 தினத்துக்குள் முடித்துவிட்டு மீண்டும் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி வந்து சேர வேண்டும்.
ஆகட்டும் மகாராஜா. சென்று வருகிறேன் மகாராஜா, போய் வருகிறேன் மகாராஜா.
ஆகட்டும், அப்படியே சென்று வாருங்கள். இப்பொழுது தம்பி அழைத்து மந்திரி மகனுடைய காதில் விழாவை முன்னின்று நடத்த வேண்டும் என்று ஆணையிட வேண்டும். அழைத்து வருகிறேன். ஏனென்றால் என்னுடைய தம்பி அழைத்து அங்கு அனுப்பி வைக்க வேண்டும். இப்பொழுது நான்.